வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. சுவாதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் ஐந்து குடைய சந்திர பகவான் மூணாம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் என்ன முக்கியமாக செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக வலுப்பெறும். மேலும் வியாபாரத்திலும் உங்களுக்கு நல்ல எதிர்பார்த்தபடியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப முன்னேற்றத்திற்கு உங்களது நண்பர்கள் ஒத்துழைப்பு தந்து உங்களது குடும்ப முன்னேற்றத்தை உயர்த்துவதற்கு உதவுவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இப்பொழுது அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு சக்திகள் நிரம்பி காணப்படும். எந்த வேலைகள் செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஆற்றல் மிகுந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மற்றவர்களுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய விரும்புவீர்கள். இன்றைய தினம் சுப செலவுகள் நிறைய உண்டு. அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் அனைத்து விஷயங்களிலும் சிறந்த நல்ல பலனை நீங்கள் காண முடியும். கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து முடித்து மன நிம்மதி கொள்வீர்கள். வர வேண்டிய கடன்களையும் வசூல் செய்து விடுவீர்கள். இன்றைய தினம் வீடு, மனை, நிலம் ஏதாவது ஒரு அசையா சொத்தை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூட இப்பொழுது உங்களுக்கு யோகமான தினமாக அமையப்பெறுகிறது. மேலும் இன்றைய தினம் உத்தியோகத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் எந்த ஒரு வீட்டு பிரச்சனைகளாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளை தீர்க்க புத்திசாலித்தனத்தையும் சமாதானப்படுத்தும் திறமையையும் நீங்கள் பயன்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய, அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல நிலையில் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையில் உங்களது வாழ்க்கை துணையும் உங்களது மனம் கவர்ந்த காதலரோ இருப்பதால் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை மிகவும் கற்கண்டாக இனிக்கக்கூடிய யோகமான தினமாகவே அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்வது உங்களது காதலை மேலும் வலுப்படுத்தும். மேலும் இன்றைய தினம் தொழிலிலும் புதிய பார்ட்னர்ஷிப்கள் நம்பிக்கையானதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் பயணங்கள் செய்து புதிய இடங்களை நீங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகளை சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியாக உங்களது டீனேஜ் பருவத்தில் செய்த குறும்புகளை, சுவாரஸ்யமான சில விஷயங்களை பேசி மகிழக்கூடிய யோகமான தினமாக இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையில் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் இன்றைய தினம் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்டம் தரும் நிறம் சிகப்பு மற்றும் மெரூன். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நண்பர்களே, நமது மீனப்புடி ராசி பலன் சேனல் மூலமாக நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனப்புடி ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்கள், சுற்றத்தார்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு உதவிகரமாக ஊன்றுகோலாக இருந்து அவர்கள் செயல்படுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மீது ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் எழுத்து தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு கற்பனை வளம் மேம்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கு இருந்து வரும் எதிர்ப்புகளை இன்றைய தினம் கண்டறிந்து அடையாளம் கண்டுகொள்வீர்கள். இன்றைய தினம் விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். போட்டிகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் அனைத்தையும் திறம்பட இன்றைய தினம் சமாளித்து வெற்றிகளை பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல அனுகூலமான தகவல் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.